பெற்றெடுத்த பிள்ளை திரைப்படத்தில் குமரன் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிலம்பரசன் அவர்கள். வேலைக்காரியாக கல்யாணி கதாபாத்திரத்தில் சிம்புவின் அம்மாவாக நடிகை சித்தாரா அவர்கள். சிம்புவின் அப்பாவாக மறைந்த நடிகர் பாண்டியன் அவர்கள். வைதேகி கதாபாத்திரத்தில் சிம்புவின் வளர்ப்பு தாயாக நடிகை ரோகிணி அவர்கள். போலீஸ் டிஐஜி சரவணன் கதாபாத்திரத்தில் ரோகிணியின் கணவன் மற்றும் சிம்புவின் வளர்ப்பு தந்தையாக நடிகர் சரவணன் அவர்கள். சரவணனின் அம்மாவாக மறைந்த நடிகை காந்திமதி அம்மா அவர்கள். ரோகிணியின் அப்பாவாக நடிகர் வெண்ணிற ஆடைமூர்த்தி ஐயா அவர்கள். ரோகிணியின் அம்மாவாக நடிகை வடிவுக்கரசி அம்மா அவர்கள். ரோகிணியின் மகளாக நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் குறளரசன் அவர்கள். யானைப்பாகனாக மறைந்த நடிகர் குமரிமுத்து ஐயா அவர்கள். சிங்காரி கதாபாத்திரத்தில் பூக்கடைக்காரியாக நடிகை வாசுகி அவர்கள். ரவுடி கதாபாத்திரத்தில் நடிகர் பொன்னம்பலம் ஐயா அவர்கள். அரசியல்வாதி கதாபாத்திரத்தில் நடிகர் நந்தகுமார் அவர்கள். பால்காரன் பாவாடை கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஒருவிரல் கிருஷ்ணாராவ் ஐயா அவர்கள். டான்சர் சுந்தரி கதாபாத்திரத்தில் நடிகை சுந்தரி அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.